பணிச்சுமை, துரித உணவு மீதான மோகம், உடல் பருமன், புகைப்பழக்கம், மது பழக்கம், போதை பழக்கம் உள்ளிட்ட சீரற்ற வாழ்க்கை முறையால் கருவுறாமை தம்பதிகளின் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இதனால் புற்றீசல் போல திரும்பும் இடமெல்லாம் கருத்தரிப்பு மையங்கள் திறக்கப்பட்டு அதற்கு பணத்தை செலவழித்து வருகின்றனர் தம்பதிகள். உலகம் முழுவதும் அறுபது முதல் எண்பது மில்லியன் மக்கள் கருவுறாமையால் பாதிக்கப்படுவதாகவும், அதில் இந்தியாவில் பதினைந்து முதல் இருபது மில்லியன் மக்கள் கருவுறாமையால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இந்தியாவை பொறுத்தவரையில் குழந்தையின்மை பிரச்சினையால் இரண்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதில் குறிப்பாக நகர்ப்புறங்களில் ஆறில் ஒரு தம்பதிக்கு குழந்தையின்மை பிரச்சினை இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் திருமணமான தம்பதிகளில் நாற்பத்தி ஆறு சதவீத பேருக்கு குழந்தையின்மை பிரச்சினை இருப்பதாகவும், அதில் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட அறுபத்தி மூன்று சதவீத தம்பதிகளுக்கும், இருபத்தி ஓரு முதல் முப்பது வயதுக்குட்பட்ட முப்பத்தி நான்கு சதவீத தம்பதிகளுக்கும் குழந்தையின்மை பிரச்சினை இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் நம் நாட்டில் பெண்கள் கருத்தரிக்கும் விகிதம் பதினேழு சதவீதம் குறைந்து இந்தியா குழந்தையின்மை பிரச்சினையில் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை கடந்த நாற்பது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் குழந்தைகள் செயற்கை கருத்தரித்தல் மூலமாக பிறந்திருப்பதாக செயற்கை கருவூட்டலுக்கான இந்திய சங்கம் கூறுகிறது. இது தொடர்பாக சென்னையை சேர்ந்த பிரபல தனியார் மருத்துவமனை வெளியிட்ட ஆய்வறிக்கையில் ஆண்களில் ஐந்தில் ஒருவருக்கு இயற்கையாகவே பாலியல் தொடர்பான சிக்கல்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மொத்தம் பதிமூன்றாயிரத்து எண்ணூத்தி இருபது பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு முடிவில் விந்தணுக்கள் குறைபாடு, ஆண்களிடையே கருவுறாமை பிரச்சினை என கடந்த இரண்டு ஆண்டுகளில் அதிகம் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளனர்.